Sudar நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை நோக்கி கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளதை தொடர்ந்து மேற்காசிய பகுதியில் அரசியல் மற்றும் இராணுவ பதற்றம் அதிகரித்துள்ளது. சமீபத்திய உரையொன்றில் ஈரானின் நடவடிக்கைகள் அமெரிக்க நலன்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் அதற்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவின் பேச்சுக்கள் பதற்றத்தை அதிகரிப்பதாகவும் இது பிராந்திய அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரான் அமெரிக்க உறவுகளில் மீண்டும் விரிசல் அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் இரு நாடுகளின் கடுமையான பேச்சுக்கள் எதிர்காலத்தில் தூதரக அல்லது இராணுவ மோதல்களாக மாறும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கின்றனர். இதுவரை நேரடி இராணுவ நடவடிக்கைகள் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் உலக நாடுகள் இந்த நிலைமையை கவனத்துடன் கண்காணித்து வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே அதிக விமான பயணிகளை கொண்ட நாடாக சீனா மாறியுள்ளது என்று சீனாவின் சிவில் விமான போக்குவரத்து பொது நிர்வாகம் நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சீன ஏர்லைன்ஸை பயன்படுத்திய பயணிகளின் எண்ணிக்கை ஐநூறு மில்லியனை தாண்டியது. இது உலகின் அதிக விமான பயணிகளின் எண்ணிக்கையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சீன சிவில் விமான போக்குவரத்து துறை உட்கட்டமைப்பு மேம்பாட்டத்தில் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. மேலும் அந்த நோக்கத்திற்காக நூற்றி இருபது பில்லியன் சீன யுவான் மதிப்புள்ள நிலையான சொத்து முதலீடுகளை செய்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உள்நாட்டு பொருளாதாரத்தின் வளர்ச்சியுடன் சீன சிவில் விமான போக்குவரத்து துறை ஆறு தசம் ஐந்து பில்லியன் சீன யுவான் லாபத்தை அடைந்துள்ளது. வெனிசுலாவின் உப ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிக்ஸ் புதிய இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். வெனிசுலா மீது திடீர் தாக்குதலை மேற்கொண்ட அமெரிக்கா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து அமெரிக்காவிற்கு நாடு கடத்தியது. நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அமெரிக்கா கைது செய்த பின்னர் நியூயார்க்கிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது. போதைப்பொருள் பயங்கரவாத சதி எனவும் கொக்கெயின் இறக்குமதி சதி, இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் அழிவுகரமான சாதனங்களை வைத்திருத்தல் மற்றும் இயந்திர துப்பாக்கிகள் அழிவுகரமான சாதனங்களை வைத்திருக்க சதி செய்ததாக மதுரோ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வெனிசுலா தலைவர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் குறித்தும் செயலாளர் நாயகம் குட்டரஸ் தீவிர அவதானம் செலுத்தியுள்ளார். அத்துடன் வெனிசுலாவில் ஜனநாயகம் கடுமையாக பலவீனமடைந்துள்ளதுடன் மில்லியக்கணக்கான மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் உள்ள மதுபான விடுதியொன்றில் நிகழ்ந்த தீ விபத்து நாட்டை உலுக்கியுள்ள நிலையில் அந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்காக நடத்தப்படும் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சுவிட்சர்லாந்து செல்கிறார் பிரான்ஸ் ஜனாதிபதி. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் உள்ள கிராண்ட்ஸ் மொன்டானா எனும் இடத்தில் அமைந்துள்ள பனிச்சறுக்கு ரிசார்ட்டின் லீ கன்ஸ்டலேஷன் எனும் மதுபான விடுதியொன்றில் புத்தாண்டு தினத்தன்று நிகழ்ந்த தீ விபத்தில் நாற்பது பேர் பலியாகினர். இந்நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று அந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக சுவிட்சர்லாந்தில் தேசிய அளவில் நினைவேந்தல் நிகழ்ச்சி ஒன்று நடைபெறவுள்ளது. அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக செவ்வாய்க்கிழமை அன்று சுவிட்சர்லாந்து செல்லவிருக்கிறார் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரான். சுவிஸ் மதுபான விடுதி தீ விபத்தில் உயிரிழந்தவர்களில் பிரான்ஸ் நாட்டவர்கள் ஒன்பது பேரும் உள்ளடங்குவர். உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு ஆலோசகராவதற்காக தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார் கனடாவின் முன்னாள் துணை பிரதமர். கனடாவின் முன்னாள் துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் என்பவர். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினரான கிறிஸ்டியா நிதி விவகாரங்கள், வெளி விவகாரங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தகம் ஆகிய துறைகளில் அமைச்சராக பணியாற்றியவர் ஆவர். இந்நிலையில் கிறிஸ்டியா தனது பொருளாதார மேம்பாட்டு ஆலோசகராக பொறுப்பேற்க இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்று முன்தினம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்க இருப்பதாகவும் கிறிஸ்டியா அறிவித்துள்ளார். கிறிஸ்டியா உக்ரைன் வம்சாவளியினர் என்பதுடன் உக்ரைனில் ஊடகவியலாளராக தனது பணியை துவக்கியவர் இருபது ஆண்டுகள் ஊடகத்துறையில் பெரும் பொறுப்புகள் வகித்தவர் என்பதும் ஜெலன்ஸ்கியின் ஆலோசகராக செயற்படுவதற்காக அவர் ஊதியம் எதுவும் பெறப்போவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவில் டிரம்பின் வலுவான கடற்படையின் கண்களில் மண்ணை தூவி டசினுக்கும் மேற்பட்ட எண்ணெய் கப்பல்கள் தப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமன்றி அமெரிக்காவின் கடற்படை அணிவகுப்பை சாமர்த்தியமாக மீறியுள்ளது. சமீபத்திய பல வாரங்களாக அந்த கப்பல்கள் அனைத்தும் வெனிசுலா துறைமுகங்களுக்கு அருகிலேயே நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் சனிக்கிழமை அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளுக்கு முன்னர் இந்த கப்பல்கள் அனைத்தும் இரவோடிரவாக தப்பியுள்ளது. மேலும் மதுரோ பதவியிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து வெனிசுலா மீதான எண்ணெய் தடை முழுவீச்சில் அமலில் இருந்து வருவதாக அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். அடையாளம் காணப்பட்ட பதினாறு கப்பல்களில் பதினைந்து கப்பல்கள் ஈரானிய மற்றும் ரஷ்ய எண்ணெயை கொண்டு சென்றதாக அமெரிக்க தடைகளின் கீழ் குறிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் இருந்து எண்ணெய் கப்பல்கள் வெளியேறாமல் இருக்க அமெரிக்கா அமைந்துள்ள கடற்படை அரணை நவீன வரலாற்றிலேயே மிகப்பெரிய நடவடிக்கைகளில் ஒன்று என அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்கோ ரூபியோ பெருமையாக குறிப்பிட்டார். ஆனால் தற்போது அமெரிக்காவின் பாதுகாப்பு அரணை சாமர்த்தியமாக உடைத்து கப்பல்கள் அனைத்தும் வெனிசுலாவிலிருந்து வெளியேறியுள்ளது.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மீதான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஒரே நாளில் இரண்டு இந்துக்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த சில வாரங்களாக இந்துக்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்படுவது தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் வரையிலான பதினெட்டு நாட்களில் மட்டும் ஆறு இந்துக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் புத்தாண்டு தினத்தில் ஷரியத்பூர் பகுதியில் எரித்துக் கொள்ள முயன்றதில் படுகாயமடைந்த கோகன் சந்திரதாஸ் என்பவர் சிகிச்சை பலனின்றி கடந்த மூன்றாம் திகதி உயிரிழந்தார். இந்நிலையில் வன்முறையின் உச்சகட்டமாக நேற்று முன்தினம் ஒரே நாளில் இருவர் கொல்லப்பட்டனர். இந்து பெண்ணொருவர் கும்பலால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். மேற்கண்ட குற்ற சம்பவங்களில் தொடர்புடைய சிலரை கைது செய்துள்ளதாக வங்கதேச அரசு தெரிவித்துள்ளது. இருந்தாலும் இந்துக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து வருவது வாடிக்கையாக உள்ளது. எனவே சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என வங்கதேச இந்து அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவங்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா நிலையை கவலையுடன் உற்று நோக்கி வருவதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நேபாளத்தின் சில பகுதிகளில் மதவாத வன்முறை அதிகரித்துள்ளது. இதனையடுத்து பர்சா மாவட்ட நிர்வாகம் பீகாரில் உள்ள ரக்சவுல் மாவட்டத்திற்கு அருகிலுள்ள பிர்கஞ்ச் நகரில் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்தது. தனுஷா மாவட்டத்தின் கமலா நகராட்சியைச் சேர்ந்த ஹைதர் அன்சாரி மற்றும் அமானத் அன்சாரி என அடையாளம் காணப்பட்ட இரண்டு முஸ்லிம் இளைஞர்கள் சில மத சமூகங்களை அவமதிக்கும் கருத்துக்களை மேற்கொண்டதாக கூறப்படும் ஒரு காணொலியை சமூக ஊடகங்களில் பதிவிட்டதாக கூறப்படுகின்றது. அந்த காணொலி வகுப்புவாத நல்லிணக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி உள்ளூர்வாசிகள் விரைவில் அந்த இருவரையும் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். போராட்டங்களின் போது இந்து அமைப்புகள் தங்கள் தெய்வங்களுக்கு எதிராக இழிவான கருத்துக்கள் கூறப்பட்டதாக குற்றம் சாட்டினர். இது நிலைமையை மேலும் மோசமாக்கியது. இதனையடுத்து ஆர்ப்பாட்டம் விரைவில் வன்முறையாக மாறியது. போராட்டக்காரர்கள் காவல்துறையினர் மீது கற்களையும் வீசி உள்ளூர் காவல் நிலையத்தை சேதப்படுத்தியும் வன்முறையில் ஈடுபட்டனர். நேபாளத்தில் நிலைமை மோசமடைந்து வருவதால் அங்கு பணிபுரியும் பல இந்திய புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். வன்முறை காரணமாக பிர்கஞ்சில் உள்ள அனைத்து கடைகளும் சந்தைகளும் முற்றிலுமாக மூடப்பட்டிருப்பதாகவும் இதுபோன்ற சூழ்நிலையில் அங்கு தங்கியிருப்பதில் எந்த பயனும் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸின் சின்சினாட்டி இல்லத்தில் மர்ம நபர் ஒருவர் சுத்தியலால் தாக்குதல் நடத்திய சம்பவம் பாதுகாப்பு வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையே போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் அமெரிக்காவின் முக்கிய தலைவர்களுள் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் வார இறுதி விடுமுறைக்காக சின்சினாட்டி வந்திருந்தனர்.
இந்நிலையில் சின்சினாட்டியின் ஈஸ்ட் வால்நட் ஹில்ஸ் பகுதியில் உள்ள வான்சின் வீட்டின் அருகே நேற்று முன்தினம் நள்ளிரவு திடீரென பயங்கர சத்தம் கேட்டது. அதற்கு பங்கு பாதுகாப்பில் இருந்த அமெரிக்க ரகசிய பிரிவு அதிகாரிகள் உடனடியாக சென்று பார்த்தனர். அப்போது வில்லியம் டிஃபோர் இருபத்தி ஆறு வயதுடைய நபர் கையில் வைத்திருந்த சுத்தியலால் வீட்டின் ஜன்னல்களை வெறித்தனமாக அடித்து நொறுக்கி கொண்டிருந்துள்ளார். வீட்டின் நான்கு ஜன்னல் கண்ணாடிகள் மற்றும் அங்கிருந்த அதிகாரிகளின் வாகனம் ஒன்றையும் அவர் சேதப்படுத்தினார். உடனடியாக அவரை சுற்றி வளைத்து கைது செய்த அதிகாரிகள் அவரிடமிருந்த சுத்தியலை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஜேடி வான்ஸ், பைத்தியக்கார நபரொருவர் வீட்டிற்குள் நுழைய முயன்றார் என்று குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மீது அத்துமீறல் நுழைதல், பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வரப்படுகின்றது.